Hi, welcome to Kajal vlogs. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது திணை மாவு வச்சு ஒரு அற்புதமான லட்டு தான் பார்க்க போகிறோம். சாதாரண லட்டு இல்லைங்க, நெய்வேத்திய லட்டு. இது எப்படி பண்ணலான்னு வாங்க நம்ம வீடியோவில் பார்க்கலாம். லட்டு செய்கிறதுக்கு நான் தெனை மாவு எடுத்திருக்கேன், தெனை எடுத்திருக்கேன் சாரி. இது முழு தெனை தான். இது வந்து ஒரு 300 கிராம்ஸ் இருக்கும். இதை போட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணிடலாம். இதை நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. ஆனால் தீயை விடாதீங்க. தீயை விடாமல் ஸ்லிம்மில் வச்சுட்டு நீங்கள் ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது லைட்டாக ப்ரௌனிஷாக ஆகும். அந்த சமயம் வரும்போது நம்ம இதை எடுத்துடலாம். இப்போ இது நல்லா ட்ரை ஆகிடுச்சு. நல்லா நம்ம வறுத்து எடுத்துட்டோம். இதை நம்ம ஒரு பாத்திரத்தில் சேர்த்துடலாம். இப்போ இதை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துடலாம். இதை ஆறட்டும். இப்போ அவல் சேர்த்துருக்கேன், ஒயிட் அவல் ஒரு 100லேருந்து 150 சேர்த்துருக்கேன். இதையும் நம்ம நல்லா வறுத்து எடுத்துடலாம். இப்போ இந்த அவலும் நல்லா ட்ரை ஆகிட்டு வறுத்துட்டோம். இதையும் ஒரு பாத்திரத்தில் மாற்றிடலாம். இப்போ ஒரு பாத்திரம் வச்சுட்டு இதில் ஒரு அரை டம்ளர் அவ்வளோதான் தண்ணி விட்டுட்டு அரை டம்ளர் தண்ணி விட்டுக்கோங்க. அதில் 1/4 கிலோ நான் பொடிச்சு வச்சுருந்தேன் பாகு வெல்லம் சேர்த்துக்கிறேன். இது நல்லா கரைஞ்சா போதும், பாகு பதெல்லாம் தேவையில்லை. கரைஞ்சி நம்ம வடிகட்டி சேர்த்துக்கலாம். கரைஞ்சி வருது, இன்னும் கெட்டிகள் அதிகமாக இருக்குது, அதுவும் நல்லா கரையட்டும். அது வரைக்கும் நம்ம சிம்மில் வச்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ரோஸ்ட் பண்ணி வச்சுருந்த திணை இது. இதை நம்ம ஆறிடுச்சு. இதை நம்ம மிக்சி ஜாரில் போட்டு நம்ம நல்லா பவுடர் மாதிரி அரைச்சிக்கலாம். இப்போ நான் இந்த ஜாரில் தான் நான் அரைக்க போகிறேன். இந்த ஜார்லேயே நான் அரைச்சிட்டு வந்துடுறேன். அரைச்சிட்டு காட்டுறேன். இந்த திணையை வந்து நான் நல்லா எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு பொடிச்சு வச்சுருக்கேன். இது வந்து கொஞ்சம் நர நரன்னு தான் இருக்கும், கொர கொரன்னு. அப்படி தான் அரைக்க முடியும் திணையை. இந்த அளவுக்கு நீங்கள் அரைச்சி எடுத்துக்கோங்க. இதை நான் ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கிறேன். இப்போ அவல் சேர்த்துருக்கேன் ஜாரில். இதையும் நம்ம பவுட்ரு மாதிரி அரைச்சிட்டு வந்துடலாம். அவளையும் நல்லா நான் அரைச்சிட்டு வந்துட்டேன். இதுவும் கொஞ்சம் கொர கொரன்னு தான் இருக்கும். இப்போ இது கூட சேர்த்து நம்ம கலந்து விட்டுடலாம். திணையை அரைச்சோம் இல்லையா, அது கூடயே சேர்த்து அவளையும் போட்டு சேர்த்துடலாம். இது கூடவே வந்து நம்ம வறுத்து வச்சுருந்த வேர்க்கடலை, நான் வறுத்து தோல் நீக்கி வச்சுருந்தேன், அந்த வேர்க்கடலை சேர்த்து நம்ம பொடிச்சு இதில் சேர்த்துடலாம். நான் வேர்க்கடலையும் இந்த மாதிரி பொடி பண்ணி சேர்த்துட்டேன். இதுவும் ஒன்றும் பாதியமாக தான் நம்ம அரைச்சிருக்கோம். பார்த்தீங்கனாலே தெரியும் வேர்க்கடலை. அதுவும் இருக்கட்டும்.
இப்போ ஒரு பிடி வேர்க்கடலை போட்டிருக்கேன், வறுத்த வேர்க்கடலை. இது ஒரு பிடி, அதாவது முந்திரி ஒரு 10 எடுத்திருக்கேன். இதையும் சேர்த்து நம்ம ஒன்று பாதியமாக அரைச்சிட்டு வந்துடலாம். நம்ம அரைச்சி வச்சுருந்த வேர்க்கடலையும் முந்திரியும் அதையும் ஒன்றும் பாதியமாக அரைச்சோம், அதையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது கூட நம்ம ஏலக்காவையும் துருவி சேர்த்துடலாம். இப்போது இது கூடவே ஏலக்காவை சர்க்கரை போட்டு பொடி பண்ணேன், அதையும் இதில் சேர்த்துட்றேன். இப்போ வெல்லம் வந்து நம்ம நல்லா கரைஞ்சி வந்துடுச்சு. இதை வந்து நம்ம ஒரு பாத்திரம் அடுப்பில் வச்சுட்டு இதை நம்ம வடிகட்டி எடுத்துடலாம். வெல்லத்தை நல்லா வடிகட்டி எடுத்துக்கோங்க. இப்போது நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, தினையே, அவல், வேர்க்கடலை, அப்புறம் நம்ம இது வந்து முந்திரி, ஏலக்காய் இதெல்லாம் சேர்த்து இந்த இதுலேயே நல்லா இந்த வெள்ளை பாவுலேயே நல்லா நம்ம கரைச்சி விட்டுக்கலாம். அடுப்பில் சிம்மை வச்சுக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்து நீங்கள் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. இந்த திணை மாவும் அவ்வளோ வச்சு நம்ம இப்படி ஒரு நெய்வேத்திய பிரசாதம் வந்து ரெடி பண்ணிடலாம். சிம்பிளாக முடியக்கூடியது தான். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. நம்ம வேர்க்கடலை சேர்த்துருக்கிறதால நம்மளுக்கு வந்து எண்ணெய் வந்து இதுலேயே நம்மளுக்கு கொஞ்சம் பிரிஞ்சு வரும். நம்மளுக்கு எந்த விதமான நெய்யெல்லாம் தேவையே இல்லை. ஒரு 3 நாள்லேருந்து 5 நாள் வரைக்கும் நம்ம இதை ஸ்டோர் பண்ணி சாப்பிட முடியும். திணை மாவுன்றது முருகக் கடவுளுக்கு படைக்கக்கூடிய ஒரு நெய்வேத்தியம். ஏன்னா வள்ளி அம்மாவே வந்து திணை மாவு வச்சு தான் படைப்பாங்களாம், சாமி கும்பிடுவாங்களாம் முருகரை. முருகரை அடையணுன்ட்டு அவங்க திணை மாவு வச்சு தான் அவங்க சாமியே கும்பிடுவாங்களாம். அதனால் இந்த திணை வந்து ரொம்ப ஸ்பெஷலுங்க முருகருக்கு. நம்ம வேண்டிய வரத்தை கொடுக்கக்கூடியவர். அதனால் நம்ம எந்த ஒரு பண்டிகையாக இருந்தாலும் நம்ம இந்த திணையை வச்சு அவளை வச்சு இப்படி ஒரு பிரசாதத்தை நம்ம ரெடி பண்ண முடியும் ஈஸியாக. நீங்களும் செஞ்சு பாருங்கள். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பார்த்தீங்கன்னா நல்லா மிக்ஸ் ஆகி வருது பார்த்தீங்களா? இந்த பாருங்கள், அந்த எண்ணெய்லாம் வரும். ஏன்னா நம்ம வேர்க்கடலை சேர்த்துருக்கிறதால எண்ணெய் கூட நம்மளுக்கு வரும். இன்னும் ஒரு 2-3 வாட்டி பெரட்டி விட்டுக்கலாம்.
நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது நல்லா வெந்துடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நான் இதை ஆஃப் பண்ணி விட்டுடுறேன். இப்போ ஆறின பிறகு நான் லட்டு பிடிச்சி காட்டுறேன். பார்த்தீங்கன்னா நான் முழு லட்டையும் பிடிச்சிட்டேன். இந்த லாஸ்ட்டு வீடியோ எடுக்க முடியல லட்டு பிடிக்கும் போது. இந்த லாஸ்ட்டாக ஒரு 2-3 இருக்குது, அது மட்டும் பிடிச்சிடுறேன். ஃபுல்லாக லட்டெல்லாம் நான் பிடிச்சிட்டேன், தெரியுதுங்களா? ஒரு 1/4 கிலோ தினையும் ஒரு 100 கிராம் அவல் இருக்கும், 1/4 கிலோ வெல்லம், 1/4 கிலோ வேர்க்கடலை, கொஞ்சம் ஏலக்காய் பொடி போட்டேன், அவ்வளோதான். சுவையான லட்டு நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். இதுக்கு பேரே நெய்வேத்திய லட்டு தான். ஏன்னா நம்ம திணை மாவில் செஞ்சுருக்கோம் இல்லையா, ரொம்ப அற்புதமாக இருக்குங்க, ரொம்ப நல்லது. நீங்கள் கடவுளுக்கு நெய்வேத்தியமாக இதை நீங்கள் படைக்கலாம். பார்த்தீங்கன்னா ஒரு வாரம் வச்சு கூட நீங்கள் சாப்பிட்லாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், பூ போல் வரும். நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். நாளைக்கு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye.